எங்கள் ஊரில் நடந்த சம்பவத்தை கேளு. இவன் ஆடு மேய்ச்சிக்கிட்டே இருந்திருக்கேன். ஆடு மேய்க்கும் போது இந்த ஆடு தப்பும்ல, அதுதான் இவனுக்கு புட்டு படம் போல. தப்பும் போதெல்லாம் அவன் பரிசம் போட்ட பிள்ளைக்கு போன் அடிச்சிருக்கேன். அந்த ஆடு மாதிரி உன்னை தப்புவேன், முதல்ல ரோல நான் முண்டமாக தான் இருப்பேன் அப்படின்னு. அந்த பிள்ளை நல்லா படிச்சிருக்கு, சொந்த அத்தை மக. அப்படியா வாடா இடியட் அப்படின்னு சொன்னோடனே முதல்வருக்கு போயிட்டேன். போனால் புள்ள காலை வாமப் பண்ணியிருக்கேன். பண்ணிக்கிட்டே அந்த செம்பரி ஆடு வெள்ளாடு தவணுதே நினச்சிக்கிட்டே இருந்திருக்கேன். இவன் வரும்போதே அந்த புருசிலி வச்சிருப்பான் பாரு, அதெல்லாம் தட்டில் கொண்டு வந்திருக்கான். அவன் நினச்சிருக்கேன் ஆட்டு காய் அடிக்கிறதெல்லாம் இது கொண்டு வந்திருக்கான். அது தெரியுதா? அந்த செயினில் வச்சிருப்பாங்க, புருசிலி வச்சிருப்பாரு. உள்ள போய் கதவை சாத்திருச்சு. சாத்தின உடனே காலை விட்டுக்கிட்டு அடிச்சிருக்கா அவனை. அடிச்ச உடனே அவன் கத்திருக்கேன், ஐயோ ஐயோன்னு. இந்த மாப்பிளோட அப்பா வந்து சொல்லியிருக்காரு, டேய் கிறுக்கு பிள்ளை, என்னைய மாதிரி நடந்துக்கிறாரா, சின்ன சிறுசு கொஞ்சம் அடக்கி வாசிட்டா. அவன் ஐயோ ஐயோன்னு இருக்கேன். காலையில கதவை தந்திருக்காங்க. மாப்பிள்ளை மூஞ்சி வீங்கி போயிருந்தா கெந்திருக்கேன்.